நீர் கவலைப்படாதிருங்கள் ஐயா.
ஆஹா,
அவளுக்கு எத்தனை குழந்தை பிறந்தாலும் சரி, எடுத்து உடனே உன்னுடைய கையில கொண்டு ஒப்படைத்து விடுறேன்
ஆ அப்பமா மந்திரி சொல்றான், மகாராஜா
என்ன?
ஆஹா.
ஊருக்கு மேல்புறத்தில் ஒரு கல் மண்டபம் அமைக்கணும்,
சரி.
சரி.
ஊருக்கு கீழ்புறத்தில் ஒரு கல் மண்டபம் அமைக்கணும்,
ஆகா.
ஆமா.
கீழ்புறத்தில் உங்களுடைய தங்கையை அடைக்க வேண்டும், அவளுக்கு கால் விலங்கு, கை விலங்கு, தோல் விலங்கு, துளை விலங்கு என்று இருபத்தோரு விலங்குகள் பூட்ட வேண்டும்.
ஆமா.
சரி.
ஆமா.
ஊருக்கு மேல்புறத்தில் ஒரு கல் மண்டபம் அமைக்க வேண்டும்,
சரி.
ஆஹா.
அதிலே வசுதேவனை அடைக்க வேண்டும்,
ஆகா.
சபாஷ்.
அவருக்கும் இருபத்தோரு விலங்குகள் பூட்ட வேண்டும்.
சரி.
எப்படி குழந்தை பிறக்கும், எப்படி உங்க தலையா இருக்குன்னு பார்த்துருவோம்,
அதானே, வளையத்தை உள்ளே போடுங்க,
அதானே.
அப்படி சொல்லுங்க என்று.
உரைக்குள்ளே போடுங்க.
என்று கிழக்கே சிறையில் வைத்தார்.
ஆ ஆஹா,
இங்கு தேவகி பெண்ணானவளை மேற்கு ஏழு காதலிக்க அறுத்தாள் வசுதேவரை மேற்கு ஏழு காதலிக்க அறுத்தால் சிறையில் அடைத்து வைத்தார்.
ஆமா ஆமாம்மா, சரி,
அப்படி இருக்கின்ற போது அப்படி இங்கே இருக்கின்ற போது வாழ்ந்து வருகின்றார்.
ஆகா.
ஆமா, ஆ
இப்படி வாழ்ந்து வருகின்ற போது இந்த தேவகியானவள் ஒன்றன் பின் ஒன்றாக ஆறுக்கும்.
ஆமா, அவளுக்கு ஏகப்பட்ட கவலை.
ஆமா.
இறைவா, என் அண்ணன் என்று சொல்லி எவ்வளவோ நான் சொன்னேனே,
ஆ. ஆமா.
சரி.
கேட்காம கொண்டு இந்த சிறையில் அடைத்து விட்டானே சண்டாளே, உமக்கு இரக்கம் இல்லையா பரமேஸ்வரா, எங்களை நீங்கள் காப்பாற்ற வேண்டாமா?
அதானே. இல்லையா? ஆகா.
என் கணவனையும் என்னையும் கல்யாணம் முடிந்த கையோடு பிரித்து வைத்து விட்டானே அப்படின்னு அந்த அம்மா கவலையில் அழுது புலம்புகிறார்.
அதானே. ஆமா. சரி.
இறைவனை நினைத்து புலம்பும் போது
ஆமா.
போது.
ஆண்டவன் சும்மா இருப்பாரா?
ஆமா.
ஆண்டவன் யோசிக்கின்றார், இந்த பாவப்பட்ட இந்த ஜென்மங்களை பிடித்து சிறையில் அடைத்திருக்கிறார், இவனை சும்மா விடலாமா?
எப்படி? பிடித்து. ஆகா. விடக்கூடாது.
மா மகாமுனிவன் கிட்ட சாபம் பலிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இந்த தேவகி வயிற்றுல ஒரு கருவை உருவாக செய்தா.
ஆமா. சொல்லி. சரி. சபா.
தேவகி வயிற்றுல இரவோடு இரவாக ஒரு கரு அப்படி உருவாகி அன்று ராத்திரியே ரிஷி கர்ப்பம் ராத்தரிக்கிடாதபடி இரவோடு இரவாக ஒரு குழந்தை பிறக்குதான்.
சரி. ஆகா. சரி. சரிதான். சரி.
குழந்தை பிறந்தா குவா குவானி கூச்சலிட்டு அழுகிறது.
என்னய்யா? ஆமா.
இந்த அழுவ சத்தத்தை யார் கேட்கிறா?
யாரையா?
வெளியே காவலுக்கு இருக்கா பாருங்க தூதுவன்.
ஆமா.
ஆமா.
இவர்கள் பார்த்தார்கள்.
ஆகா.
மன்னன் இடத்திலே ஓடி வருகிறார்.
என்னை
மகாராஜா,
ஆ, என்னப்பா
மன்னா.
மகாராஜா, ஆபத்து மகாராஜா, ஆபத்து
என்னப்பா?
என்ன?
மகாராஜா, உங்க தங்கச்சிக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்கு.
என்ன? குழந்தையா?
ஹேய், எனக்கு தெரியாமையா?
உனக்கு
உங்களுக்கு எப்படி தெரியும்?
ஆமா. ஏய்,
அங்க குழந்தை பிறந்திருக்கு ஐயா அப்படின்னு சொன்ன உடனே கம்சன் கேட்கிறான்,
அப்படியா? ஆ
எப்படி?
அடே, இந்த என்னுடைய மைத்துனன் அவளுடைய சிறைக்கு போனாரா, இல்ல அவள் தான் இங்கே
என்ன?
ஆ, அதானே.
வந்தாளா, என்ன வந்து தெரியவில்லை. சரி, எப்படி இருந்தாலும் குழந்தை பிறந்தாச்சு வாங்கடான்னு சொல்லி கூட்டிக்கிட்டு ஓடி வருகிறா.
அம்மா. சரி.
வந்து பார்க்கும்போது குழந்தை அழகா அங்க இருந்து அழுதுகிட்டு இருக்கு.
குவா குவாங்கு.
சரி.
ஆமா, குளா குவா குவான்னு சத்தம் போட்ட உடனே
சரி.
ஆகா.
பார்த்தான் இந்த கம்சன்.
என்ன?
அப்படியே கதவை திறந்தான்.
சரி.
உள்ள போனான். தங்கை, இந்த குழந்தை உனக்கு எப்படி வந்துச்சு?
அண்ணா.
அண்ணா அண்ணா ஏதோ எப்படியோ வந்திருக்க அண்ணா.
ஏய், இந்த குழந்தை எப்படி வந்தது?
ஆ தன்னால வந்திருக்கு.
தன்னால எப்படி இடி வரும்?
நான் நான் பார்த்துக்கிட்டா இருக்கேன்னா.
நீதான பெற்றா,
இல்லை இல்லை, நான் தான் பத்தேன்.
நீதான் பெற்றான்னு சொன்ன உடனே பார்க்கின்றான் குழந்தைய கூட அப்படின்னா அப்படியே குழந்தைய கையில பிடிச்சான்.
ஆ அம்மா
ஆமா.
அடா போத.
ஆ பார்க்கின்றான், இந்த குழந்தைய நாம என்ன செய்யக்கூடாது,
ஆ
என்ன?
ஆகாயத்தில் விட்டெறிந்து வாள் கொண்டு ஏந்த வேண்டும்
அம்மா
சரி.
என்று ஆகாயத்தில் விட்டெறிந்து வாளை கொண்டு ஏந்திரான்.
ஆமா.
சபா.
குழந்தை வாளிலே பட்டு மடிந்தது.
ஆகா.
ஆஹா.
இப்படி ஒன்று இரண்டல்ல, ஆறு குழந்தைகளை கொண்டார்.
இரண்டல்ல, ஆமா.
ஏழாவது ஒரு குழந்தையானது இந்த தேவகி வயிற்றில் உருவாகி அது ஜனனமாகி அந்த தேவகி இருக்கின்றாலே ரோகிணி, அவள் வயிற்றிலே குழந்தையாக பிறந்து அது ஒரு பக்கமாக போய்விட்டது.
சரி. உருவாகி ஆஹா. ஆமா. சரி. அதானே.
அப்ப அங்கே இருக்கிற யாரு?
யாரையா?
எட்டாவது பிள்ளை பிறக்க வேண்டும், கம்சன் தலை அறுக்க வேண்டும்.
வேண்டும் வேண்டும்.
யார்?
தேவாட்கள் அத்தனை பேர்களும் எவரிடத்தில் பகவானை நாடி புலம்புகின்றார்கள்.
ஆமாம்மா. யாரு?
ஈஸ்வரனே மகாதேவா, ஏழையாண்டி சடைரனை பூமி பாரம் தீர்ப்பதற்கு நீங்கள் வழி செய்யக்கூடாதா?
என்ன ஐயா? கண்டிப்பா கண்டிப்பா.
எங்களை இந்த அசுரன் அடிதனமாக அடித்து கொடுமை வேலை செய்கின்றானே, நீங்கள் தான் இதற்கு ஏதாவது உருவெடுக்க வேண்டும்.
ஆமையா. ஆஹா,
எங்களுடைய சிறையை மீட்டுவதற்கு நீங்கள் வழிகாட்டக்கூடாதா?
கவலையே பட வேண்டாம் அப்பா, காலம் கனிந்து விட்டது,
ஆஹா,
ஆமா
ஆமா.
கம்சனை கொல்வதற்கு சரியான நேரம் வந்து விட்டது, நீங்கள் கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்ப கம்சனை கொல்லணும்னா யாரால முடியும்?
வந்து விட்டது. ஆமா. ஆகா.
என் பெருமாள் நாராயணன் வர வேண்டும்.
அம்மா
நாராயணனை தவிர வேற யாராலும் கொல்ல முடியாது இல்லையா?
முடியாது முடியாது.
முடியாது.
அப்போ என்ன செய்கிறார்?
என்ன?
கண்ணனை அவதாரம் செய்ய வேண்டும், தேவாட்களின் சிறையை மீட்ட வேண்டும் என்று இங்கே கைலாய மலையில் ரகசியம் கலந்ததின் பிரகாரமா பார்வதா தேவியானவள் வார்த்தையை காதலை கேட்டு பகவான் சொல்கின்றார்.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா. யாரே என்னமா சொல்லுகிறா?
பார்வதி, தேவாட்கள் படக்கூடிய கஷ்டத்தை சொல்லி நீ என்னிடத்தில் புலம்புகின்றார்.
என்ன ஐயா? ஆமையா,
அப்படியானால் தேவாட்கள் சிறையை மீட்ட வேண்டும், கம்சனை வதை செய்ய வேண்டும்.
கண்டிப்பா. சபால்.
அப்படி என்று சொன்னால் உன்னுடைய அண்ணாவாகிய கண்ணனை பிறவி செய்ய வேண்டும்.
ஆஹா, தேவகி வயிற்றுல கண்ணன் வந்து பிறக்க வேண்டும்
ஆஹா.
ஆமா.
அப்படின்னா கண்ணனை கூப்பிட்டு சொல்றாங்க, அத்தா நீங்கள் இல்லை என்றால் இந்த உலகத்தில் மனிதர்கள் வாழ முடியாது, நீங்களே சென்று தேவகிக்கு பிள்ளையாக பிறக்க வேண்டும்.
என்ன? முடியாது. ஆமா.
அப்போ தேவகிக்கு நீங்கள் பிள்ளையாக பிறந்தால் அந்த நேரத்தில் உங்களால் மட்டுமே அந்த கம்சனை வதை செய்ய முடியும்னு சொன்னார்.
பிறந்தால் ஆமா.
அப்ப கண்ணன் சொல்கின்றார், அத்தா நான் தேவகி திருவயிற்றில் பிறக்கின்றேன், ஆனால் நான் சொல்கிறது நீங்க கேட்கணும்.
என்ன? பிறக்கிறேன். என்ன?
அதாவது இந்த முப்பத்தி முக்கோடி தெய்வார்களையும் கொண்டு
எப்படி?
ஆ
சரி.
ஆயர்பாடியிலே பெண் பிள்ளைகளாக பிறக்க செய்ய வேண்டும்.
சபாஷ்.
சரிதான்.
நான் பிறக்கின்ற நேரம் இருள் நேரமாக இருக்க வேண்டும்.
நேரம் சபாஸ்.
நான் சிறையிலே பிறக்கின்ற நேரத்தில் சிறைச்சாலைகள் கதவு திறக்க வேண்டும்.
ஆகா. வேண்டும்
அங்கே இருக்கின்ற தூதுவர்கள் அத்தனை பேர்களும் தூங்க வேண்டும்.
வேண்டும்.
நான் பிறக்கின்ற நேரத்தில் எந்த ஆயர்பாடியில, அதாவது மதுராவதியில் யாருமே கண் விழித்திருக்க கூடாது.
சரி. ஆகா. கூடாது.
அப்படி பிறந்தாலும் என்னை கொண்டு போய் மாற்று பிள்ளையாக அசோதைக்கு என் தங்கை பார்வதியை
பிறந்தாலும் சரி.
அம்மா
ஆமா.
பத்திரகாளியாக பிறவி செய்ய வேண்டும்.
சபாஷ்.
இப்படி பிறவி செய்தால் அங்கே நான் இந்த மதுராவதியிலே பிறந்து மாற்று பிள்ளையாக நான் ஆயர்பாடிக்கு அசோதை மலைக்கு செல்லுவேன்.
பிறந்து செய்தால் பிறந்து
சபாஷ்.
சரிதான்.
எங்கை தங்கை இங்கே வருவாள், நான் அங்கே செல்லுவேன்.
வஹா.
அப்படி வளர்ந்து வருகின்ற போது கம்சனை நான் பார்த்துக் கொள்ளுகிறேன் என்று கண்ணன் சொல்லுகின்றார்.
சரிதான். ஆமா.
இதை கேட்ட உடனே பகவான் பார்க்கின்றார், இதுவும் சரியான யோசனை தான்.
என்ன? அதானே.
அப்படின்னா உடனே கண்ணனை பிறவி செய்ய வேண்டும்.
சரி.
எப்படி எந்த நேரத்தில் பிறவி செய்யலாம் என்று சொல்லி என்னமா செய்கின்றார்கள்?
ஆமா.
இப்படியாகவே அங்கே கைலாய மலையில் பகவான் அத்தனை பேர்களும் ரகசியம் கலந்ததின் பிரகாரமாகவே தேவகியால் திருவயற்றில் திருவயற்றில்
யாரே ஏமா திருவையாற்றில்
ஓடியா ஓடியா
ஏ செங்கன் மாளோ தான் பிறந்தார் தான் பிறந்தார்.
ஆதல் பிறந்த
போடு போடு
செங்கன் மாளும் தான் பிறந்தார் தான் பிறந்தார்.
பிறந்த
ஏமா தேவகியால் திருவையத்தில் திருவையத்தில்
அதிருவயற்றில்
ஏதன்க மாலும் தான் பிறந்தார் தான் பிறந்தார்.
தான் பிறந்தார்,
ஓடு ஓடு
ஐயா தங்க மாலும் தான் பிறந்தார் தான் பிறந்தார்.
தான் பிறந்தார்.
செல்வ ரோகிணி நட்சத்திரத்தில் நட்சத்திரத்தில்
ஐயா நட்சத்திரத்தில்
அந்த செங்கன் மாளோ தான் பிறந்தார் தான் பிறந்தார்.
ஆதல் பிறந்தார். போடு போடு
செங்கன் மாளோ தான் பிறந்தார் தான் பிறந்தார்.
ஐயா ரோகிணி நட்சத்திரத்தில் நட்சத்திரத்தில்
நட்சத்திரத்தில்
ஏ தங்க மாலும் தான் பிறந்தார் தான் பிறந்தார்.
தான் பிறந்தார்.
சொல்லு சொல்லு.
எங்கள் தங்கள் மாலும் தான் பிறந்தார் தான் பிறந்தார்.
ஏ இந்திரன் போல் உருவாகி உருவாகி
ஐயா உருவாகி
ஏ என் பெருமாள் தான் பிறந்தார் தான் பிறந்தார்.
தான் பிறந்தார்.
அப்படியே
என் பெருமாள் தான் பிறந்தார் தான் பிறந்தார்.
ஐயா எழிலல் போல் உருவாகி உருவாகி
ஓடியார் ஐயா
ஏ உருவாகி
எல் பெருமாள் தான் பிறந்தார் தான் பிறந்தார்.
தான் பிறந்தார்,
ஐயா எல் பெருமாள் தான் பிறந்தார் தான் பிறந்தார்.
தான் பிறந்தார்.
இப்படியாகவே அங்கே இலங்கையில் ராட்சதன் ஆகக்கூடியவன் அவர் பக்தர்கள் அத்தனை பேர்களையும் அட்டகாசம் செய்து துன்புறுதல் செய்து கொடுக்கின்றான்.
ஆமா சரி.
அவர்களுடைய சிறையை மீட்டுவதற்காகவும்
ஆமாம்மா.
ஆகா.
தேவர்களுடைய குறைகளை நீர்ப்பதற்காகவும் இந்த தேவகியானவளுக்கு மதலையாக அபகரிக்க வேண்டும் என்று சொல்லி மாயவனார் என்பெருமாள்
சரி சொல்லி ஏமாயவனார் ஐயா எல்
என்
ஏ
பெருமாள்
பெருமாள்
மதலையாக அவதரித்தார்.
ஏமதலையாக ஐயா அவதரித்தார்.
ஓடியா ஓடியா
செல்வரோகிணி நட்சத்திரத்தே
ஏ ரோகிணி அம்மா நட்சத்திரத்தில்
நட்சத்திரத்தில்
இந்த செங்கன் மாளோ தான் பிறந்தார்.
ஏ சங்கன் பாலும் ஐயா தான் பிறந்தார்.
தான் பிறந்தார்.
தேவர்களின் சிறையகளே
ஏ திரையகளே
சிறைகளே
சிறையகளே
ஏ திரையகளே
சிறையகளே.
திருமாலோ தான் பிறந்த
நான் பிறந்த
ஐயா தெய்வார்களின் ஐயா திரையகளே
ஆஹா.
ஏ சிறையகளே
ஏ சிறையகளே.
எங்க மாலும் தான் பிறந்தார்.
ஏ தேவர்களின் சிறை மீட்ட
ஏ தேவார்களில் ஐயா சிறைமீட்ட
பெருமாளே
ஏ தான் பிறந்தார் பெருமாளோ
ஏதான் பிறந்தால் எந்த பெருமாளும்
பெருமாளோ
இலங்கை மா நகர்தனிலே
ஏ மதுரை மாய நகதனிலே
ஓடியா ஓடியா
நகதனிலே
அசுரனையும் அழிப்பதற்கு
யாதுரனையும் ஐயா அழிப்பதற்கு
அழிக்க வென்று
அரிநெடுமாள் தான் பிறந்தார்.
யாரி நடுமாய் ஐயா தான் பிறந்தார்.
தான் பிறந்தார்.
பச்சை விழும் கையிலெடுத்து
ஏ கையில் எடுத்து
கையில் எடுத்து
பார்தனியிலே பிறந்திடுமா.
பச்சை வெள்ளோ ஐயா கையில் எடுத்து ஏ
எடுத்து
கையிலோ
பாகனிலே பிறந்திடுவார்.
எருவகள ஒளியகள
ஏ இருளகல ஐயா ஒளியகல
ஒளியகலே
ஏ என் பெருமாள் பிறந்த போதே
ஏ என் பெருமாள் ஐயா பிறந்த போது
பிறந்த போது
ஏ தேவகியாள் ஆனவளோ
ஏ தேவகியா ஐயா ஆனவளும்
ஆனவளோ
இரவுடனே வனமகிழ்ந்தார்.
ஏ இறப்புடனே ஐயா மனமகிழ்ந்தார்.
வளருகிறார்.
எட்டாவது பிள்ளையாக
ஐயா பிள்ளையாக
பிள்ளையாக
எல்லையாக
ஏ பிள்ளையாக
பிள்ளையாக
என்பெருமாள் அவதரித்தார்.
எட்டாவது ஐயா பிள்ளையாக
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 பெருமாள் அவதரித்தார்.
பாராளே தான் பிறந்தார்.
எவாராளே தான்
தான்
இந்த
பிறந்தார்.
பிறந்தார்.
பரந்தாமன் ஆனவரோ
எவரந்தாமல் எ மாணவரும்
ஆனவரோ
ஏ அண்ணன் தங்கை எட்டு பேரோ
அண்ணல் தங்க ஐயா ஏழு பேர்
எட்டு பேரோ
ஏ ஆனந்தமாய் ஆடுவாரா.
ஓடியா ஓடியா
ஆனந்தமாய் ஆடி வர
ஆடி வரா.
ஏ பரந்தாமன் ஆனவரோ
எவரந்தாமல் யானவரும்
ஏ பக்கத்திலே பிறந்திடுவார்.
யானவரோ
பக்கத்தில் ஐயா பிறந்திடுவார்.
பிறந்திடுமா.
கம்சனுடைய தலையறிக்கே
ஐயா தலையருக்க
தலையறுக்க
களையறிக்கே
ஐயா தலையருக்க
கார்வண்ணரோ தான் பிறந்த.
ஏ கம்சனுடைய ஐயா
போட் போட்
தலையறுக்க
தலையருக்க
ஏ தலையறிக்கே
ஏ கார்வண்ணரோ தான் பிறந்தார்.
ஏ அண்ணன் தங்கை எட்டு பேரோ
அக்காள் தங்கை ஐயா எட்டு பேரும்
எட்டு பேரும்
ஏ ஆனந்தமாய் ஆடி வரா.
ஆனந்தமாய மாடி வர
ஆடி வர
ஏ பொட்டாபுரம் தண்ணீர் இருக்கும்
ஏ ஒன்னா பேரும் ஐயா மதனில் இருக்கும்.
ஏ பொன்னும் பத்ர காளி வரா.
தலையறுக்க
ஏ ஒன்னு மதுரைய மகாளி வர
காளி வர
ஏ உச்சியிலே பிறந்தவளா
ஏ உஜ்ஜயில ஐயா பிறந்தவளா
இந்த உச்சைனிமா காளி
பிறந்தவளா
ஏ உஜ்ஜயினி மாய மகாளி
வாராள்.
காளி வர
வர
ஏ மூன்று முகம் கொண்டவளா
ஏ மூன்று முகம் ஐயா கொண்டவளா
அந்த முத்தாரமை ஓடி
கொண்டவளா
ஏ முத்தாரமையம்மா
வாராள்.
ஓடி
ஓடி வர
ஏ முப்போடாதி
வர
ஏ
அம்மையோடு
ஏ
அம்மையோடு
ஏ அம்மையோடு
அம்மையோடு ஏ அம்மையோடு
ஐயா அம்மையோடு
மொய்குழலாள் ஆடுவாள.
ஐயா ஒப்பிடாதியே அம்மையோடு
ஓடியா ஓடியா
அம்மையோடு
அம்மையோடு
ஏ முப்பிடாதி ஆடி வாரா.
ஏ கவி உடை தானணிந்த
ஏகாவி உடைய யாதான் அணிந்த
தான் அணிந்த
ஏ கார்வண்ண பெருமாளே
ஏகார்வண்ண பெருமாளை
ஏ திருப்பிரம்பை கையில்
பெருமாளோ
கையில் எடுத்து
எடுத்து
எதிர் பிரமுய கையில்
கையில
ஏ
எடுத்து
எடுத்து
திருமாலும் ஓடி வரார்.
எங்கள் திருமாலும் ஐயா ஓடி வர
ஓடி வர
ஏ பத்ரகாளி
மையோடு
ஏ பத்திரகாளி அம்மா அம்மையோடு
அம்மையோடு ஏ உச்சினிமா
அம்மையோடு
ஏ
காளி வரா.
ஏ உந்தேனி மாய காளியோடு
காளியோடு ஓடியா ஓடியா
இந்த முப்பூடாதி
காளியுமா
அம்மனோடு
அம்மையோடு
ஏ முப்பிடாதி அம்மா அம்மனோடு
ஏ முத்துமலை அம்மன்
அம்மையோடு
அனோடு
வாராள்.
ஏ முத்து மாமா அம்மன் வர
அம்மை வர
மதிய நல்ல வேளையிலே
ஐயா வேளையிலே அம்மா
வேளையிலே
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 இலே
மகிழ்ந்து விளை ஆட வர
ஐயா மதிய நல்ல ஐயா வேளையிலே
போட் போட்
வேளையிலே
ஏ மகிழ்ந்து விளையாடுவாரா.
வேளையிலே ஏ ஆடு வர பாடு வர
ஐயா ஆடுவாரா ஐயா பாடுவாரா.
பாடுவாரா
ஏ ஆதட்டி விழி எறிவாரா.
எரிவாளா
ஏழரி சத்தம் ஐயா போடுவாரா.
ஏ மாயவனார்
எரிவாரா
ஏ மாயவனார் எம்மா தள்ளோடு
தன்னோடு ஏ மங்கைமார்கள் ஏழு
தன்னோடு
ஆடுவாளா
பேரா
ஏ கண்டங்க ஐயா ஏழு பேரும்
ஏழு பேரும்
ஏ குதித்து வரும் மஞ்சளிலே
மஞ்சளிலே
ஏ குதித்து வரும் ஐயா மஞ்சளிலே
ஓடிவா ஓடியா
மஞ்சளிலே
குதித்து விளை ஆடவாராள்.
ஏ குதித்து விளையே ஆடவாரா.
ஆடுவாரா
ஏ பத்திரகாளி அம்மையோடு
ஏ அம்மையோடு
அம்மையோடு ஐயா
அம்மையோடு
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 பரந்தாம நாடி வர
ஏ பத்திரகாளி ஐயா அம்மையோடு
ஓட் போட்.
அம்மையோடு
ஏ பரந்தாமல் ஆடி வர.
அம்மையோடு ஏ ஊர்கோளும் நகர்கோளும்
மக மகுட கலைஞர்கள் உடனடியாக ஆலயத்துக்கு வரும்படி அன்போடு அழைக்கிறார்கள்.
சாப்.
மகுட கலைஞர்கள், மேள கலைஞர்கள் அனைவரும் ஆலயத்துக்கு வரும்படி அன்போடு அழைக்கின்றார்கள்.
ஆமா, நேராகி கொண்டிருக்கு. ஓடியாங்க ஓடியாங்க
மேள கலைஞர்கள், மகுட கலைஞர்கள் உடனடியாக ஆலயத்துக்கு வரும்படி அன்போடு அழைக்கிறார்.
மதிய நல்ல வேளையிலே
ஓடியா ஓடியா.
ஏ மதிய நல்ல ஐயா வேளையில்
ஏ மகிழ்ந்து விளை
வேளையிலே
ஆடு வாழோ
ஏ மகிழ்ந்து விளையா ஆடுவாரா.
ஆடவாரா. ஏ பத்ரகாளி
ஆடுவாரா
ஏ பத்திரகாளி அம்மா அம்மையோடு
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 ஏ பாவை எந்த உச்சி மகாளி
ஏ பாவை நல்லாளே அம்மா உதிரி மகாளி
உச்சினி மகாளி
ஏ முப்போடாதே அம்மையோடு
ஏ அம்மனோடு
முப்போடாதி அம்மா அம்மையோடு
அம்மையோடு
ஏ முத்து மாலை அம்
ஏ ஆடு வாழா
ஏ முத்தாரம்மை அம்மா ஆடுவாரா.
ஆடுவாரா
ஏ அக்கள் தங்கை ஏழு பேரோ
ஐயா ஏழு பேரும்
ஏழு பேரும்
ஏழு பேரோ
ஏ ஏழு பேரும்
ஏழு பேரும்
ஆனந்தமாய் ஆடுவாரே.
ஐயா அக்கா தங்கை ஐயா ஏழு பேரும்
ஏழு பேரும்
ஏழு பேரோ
ஏ ஆனந்தமாய் ஆடுவாரா.
ஏ குதித்து வரும் மஞ்சளிலே
ஐயா குதித்து வரும் ஐயா மஞ்சளிலே
மஞ்சளிலே
ஏ குதித்து விளை ஆடவாரா.
ஆடு வாழா
ஏ குதித்து விளையா ஆட
ஆடு.
ஏ பச்சைமாளும் ஓடி வாரா.
வாரா. ஏ பச்சமாலும் ஐயா ஓடி வாரா.
ஓடி வரா.
அந்த பத்திரகாளி
ஏ ஓடி வராள்.
ஏ பத்திரகாளி அம்மை ஆடி வாரா.
ஓடி வரா.
உச்சி மகாளி
ஏ ஓடி வராள்.
ஏ உஜினிவாகாளி அம்மா ஓடி வாரா.
ஓடி வரா.
வர்கி இளையவளாய்
ஏ மாயவர்க்கு அம்மா
இளையவளா.
ஏ
இளையவளார்.
ஏ ஆடி
மாகாளி அம்மா
ஏ மாகாளி அம்மா ஆடி வாரா.
வராள். ஆடி வரா.
ஏ புட்டா போறோம் தன்னை விட்டு
ஏ தன்னை விட்டு
தன்னை விட்டு
தன்னை விட்டு
ஐயா தன்னை விட்டு
தன்னை விட்டு
பொண்ணும் பத்திரகாளி வர
ஏ புட்டாபுரம் ஐயா தன்னை விட்டு
தன்னை விட்டு
தன்னை விட்டு
ஏ மாவை அவள் ஓடி வாரா.
ஏ கொதித்து வரும் மஞ்சளிலே
ஐயா கொதித்து வரும் ஐயா மஞ்சளிலே.
மஞ்சளிலே ஆடுவாளா.
ஏ குதித்து விளை அடி வரா ஆட ஏ
ஏ குதித்து விளையா ஆட வாரா.
ஆடுவாரா.
மத்தியானே வேளையிலே
ஏ வேளை நல்ல அம்மா வேளை அம்மா.
வேளையிலே
ஏ மதிய உச்சி அலையிலே
ஏ மதிய ஒஜி அம்மா வேளையிலே.
வேளையிலே
கொதித்து விளை ஆடி வரா
ஏ ஆடு வாரா
ஆடுவாரா.
ஆடி வரா
ஏ முத்தாரம்மா.
ஆடு வாரா.
பத்திரகாளி அம்மையவள்
ஏ ஆடி விளையி ஆடுவாரா.
ஆடி வாரா.
ஆடி வர
அம்மை உயிரே ஆகாளி.
ஏ பரந்தாமன் பிறகாளே
ஏ பரந்தாமல் அம்மா பிறகாலே.
பிறகாலே
ஏ பாவை இந்த பத்ரகாளி
ஏ பாவை அம்மை நம்ம பதிரகாளியே.
ஏ மகாளி
பத்திரகாளி
ஏ மாகாளி ஐயா அம்மையோடு.
அம்மையோடு ஏ உச்சேனிமா காளி
அம்மையோடு
ஏ உஜினி மாய
வாரா
காளி
காளி வார.
ஏ ஒத்தேனிமா
வாரா.
ஏ உஜினி மாயம்மா வருவதத்தில்.
வருவதத்தில்
பர்வதத்தில் ஏ கொட்டவளா.
ஏ ஒரு கோட்டை வாங்குவாளா
ஏ குதி போட்டு அம்மா ஆடி வார.
ஓடி வாரா.
ஏ தங்க கோட்டை வாங்கி எல்லோ
ஏ உள்ள பூஜை ஐயா வாங்கி எல்லாம்.
வாங்கியல்லோ
வருகிறாளே மாகாளி
ஏ வருகிறாளே நம்ம மாகாளி.
ஏ கூட்ட பெரும் படைகளோடு
மாகாளி
ஏ படைகளோடு
ஏ படைகளோடு
படைகளோடு
ஐயா படைகளோடு.
படைகளோடு
மாகாளி ஓடி வர
ஐயா கொண்ட பெரும் படைகளோடு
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 ஏ மாகாளி ஓடி வர.
ஏ மாயவர்க்கு இளையவளா மாய மந்திரமோ கற்றவளா ஏ
ஏ மாயவர்க்கு இளையவரார். ஏ மந்திரமோ கற்றவளா.
கஜாவளா மாகாளி அவள் ஓடி எல்லாம் அவர் வாரா.
உச்சனி மாகாளியவே ஏ ஓடி இல்ல அவள் வாரா ஏ பத்திரகாளி அம்மையோடு ஏ முப்போடாதி அம்மை
ஏ பத்திரகாளி அம்மையோடு
ஏ
வாரார்
முப்புடாதி
முப்புடாதி அம்மை
ஏ முப்போடாதி அம்மையோடு ஏ முத்து மாலை அம்மை வாரார் ஏ பரந்தமணின்
அம்மை வாரா. ஏ முப்புடாதி அம்மையோடு ஏ முத்து மாலை அம்மை வாரா.
ஏ
பிறகாளே
ஏ அறந்து மறி
பரந்தவன் பிரமாளே.
ஏ பத்திரகாளி அம்மை வாரார் ஏ அட்டகாளி எட்டு பேர்
விலகாளே பத்திரகாளி அம்மை வாரா.
ஏ அக்கா தங்க எட்டு
ஏ அக்கா காளி எட்டு பேரும் ஏ ஆனந்தமாய்
ஏ ஆனந்தமாய் ஆடுவாரார்.
ஆனந்தமாய் ஆடி வாரார்.
ஆடுவாரா.
மதிய நல்ல வேளையிலே
ஐயா வேளையில ஏ
வேளையிலே
வேளையிலே
வேளையில
வேளையிலே
மகிழ்ந்து விளையாடுவாரா.
ஐயா மதிய நல்ல ஐயா வேளையில
வேளையிலே
வேளையிலே
மகிழ்ந்து வேளையை ஆடுவார.
ஏ வந்த நல்ல வேளையம்மா,
ஏ வந்த நல்ல
நல்ல
ஏ
வேளையம்மா
வேளையம்மா
விளையாட இது தரணும்,
ஏ விளையாட
ஆட
ஏ
இதுதரணும்.
இருதரணும்
வேப்பிள்ளையை கையில் எடுத்து
ஏ வேப்பங்குள்ள கையில் எடுத்து
இளையை கையில் எடுத்து ஏ
ஏ வீதி விளையாடுவாள,
ஐயா வீதி விளையாடி
விளையாடுவாரா
ஏ கொதித்து வரும் மஞ்சளிலே
ஏ கொடிதவர வந்து
ஏ கொதித்து ஒரு மஞ்சளிலே
ஏ குதித்து விளையாடுவாரா.
ஏ அம்மை விளையாடி
ஏ கொதித்து விளையாடுவாரா.
ஏ அக்காள் தங்கை ஏழு பேரு,
ஏ அக்கால் தங்க ஏழு
ஏ அக்கா தங்கை ஏழு பேரும்
ஏ என்பருமாள் விரகாளே,
பேரும் ஏ என்பெருமாள்
பெருமாள்
ஏ
பிறகாளி
பிறகாலே
எகில ஓடி வரார்,
ஏ ஏகி எல்லாம்
எல்லாம் ஓடி வாரா.
ஏ உச்சைனை காளியோடு,
ஏ உஜ்ஜயினி
இவ
ஏ
காளியோடு
காளியோடு
பத்திரகாளி அம்மை வரார், ஏ
ஏ பத்திரகாளி அம்மை வாரா.
அம்மை வாரா.
ஒப்புடாதி அம்மையோடு,
ஏ உத்துடாதி
அது
ஏ
அம்மையோடு
அம்மையோடு
முத்துமாலை அம்மை வரார்.
ஏ முத்துமாலை அம்மை வாரா.
அம்மை வாரா.
ஆடி வாழா பாடுவாரா
ஓடுவாரா.
ஐயா பாடு
ஓடி வாரா
ஏ
ஓடுவாரா
ஓடி வாரா
பாடு
ஆதாளி போட்டு வாரா
ஓடுவாரா.
ஏ ஆடி வார பாடி
ஓடி வாரா.
ஓடி வாரா.
ஏ ஆதாளிய போட்டு வார.
ஏ கொதித்து வரும் மஞ்சளிலே,
ஏ கொதித்து வரும் ஐயா மஞ்சளிலே
மஞ்சளிலே ஆடுவாரா.
ஏ குதித்து விளை ஆடவாரார்.
ஏ குதித்து விளைய மாட வர.
ஆடி வாரா.
ஏ வேப்பிள்ளையை கையில்,
கையில் எடுத்து கையில எடுத்து
ஏ வேப்பங்குளைய மகையில் எடுத்து
ஏ வீதி விளை ஆடுவாரார்.
ஆடுவாரா.
ஏ வீதி விளைய மாடு வாழ.
ஆடி வாரா.
ஏ பத்ரகாளி அம்மையோடு,
ஏ பத்திரகாளி அம்மா அம்மையோடு
அம்மையோடு
ஏ பாவை இந்த மாகாளி,
ஏ பாவை நம்ம அம்மா மாகாளி
ஏ ஆடுவாரா பாடுவாரா,
மாகாளி ஆடுவாரா.
ஐயா பாடுவார
ஏ பாடுவாரா
ஏ பாடுவாரா
ஐயா பாடுவார
ஏ பாடுவாரா
ஆதாளி போட்டு வர,
ஐயா ஆடுவார ஐயா பாடுவார
பாடி வாரா.
ஏ பாடுவாரா.
ஆடாளிய ஓடுவார.
ஏ வந்த நல்ல வேளையம்மா, ஏ
ஏ வந்த நல்ல வேளையம்மா
வேளையம்மா
விளையாட இது தருணம்,
ஏ விளையாட இது
அட
ஏ
தமனம்
இருதரணும்
உச்சியிலே பிறந்தவளே,
ஏ உச்சியில
இலே
ஏ
பிறந்தவளே
பிறந்தவளே
உச்சயினி காளியம்மா,
ஏ உஜ்ஜேனி காளியம்மா
ஏ காளியம்மா
ஏ பத்திரகாளி அம்மையோடு,
ஏ பத்திரகாளி அம்மையோடு
காளி அம்மையோடு
ஏ பாவை என்ற முத்து மாலை,
ஏ பாவை எந்த
முத்து
ஏ
முத்துமாலை
மாலை
முப்போடாதி அம்மையோடு, ஏ
ஏ முப்பிடாதி அம்மையோடு
அம்மையோடு
மகிழ ஆடுவாரா.
ஏ மூர்க்கமுடன் ஆடி வாரா.
ஆடுவாரா.
பால்பானை விழையிலே, ஏ
ஏ வேளையில ஏ
வேளையிலே
வேளையிலே
வேளையில.
வேளையிலே.
பரந்தாமே நாடுவார.
ரசி ரசி.